அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் நிகழ்வில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் சார்ந்த முழு நிகழ்வுகளையும் சுருக்கமாக வயது வாரியாக நாம் தெரிந்து வருகின்றோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலிமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே வளர்ந்து வர நான்கு வயதிலே அவர்களுடைய இதயம் பிளக்கப்படுகின்ற இந்த சூழலில் அச்சமுற்று தாயாரிடத்தில் ஒப்படைக்கின்றார்கள். தாயார் ஐந்து ஆறு இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய பிள்ளையை பராமரிக்கின்றார்கள். அதில் ஐந்து வயதுகள் முடிந்து ஐந்து வயது முடிந்து ஆறாவது வயதினுடைய துவக்கத்தில் ஆமினா அம்மையார் அவர்களுக்கு மதினா செல்லவும் தன்னுடைய கணவர் அப்துல்லா அவர்கள் மதினா பிரயாணத்தின் போதுதான் இடையிலே வஃபாத்தானார்கள். அவருடைய மண்ணறையை கண்டு வருவதற்காக வேண்டியும் புறப்படுகின்றார்கள். அப்படி புறப்படுகின்ற பொழுது தம்முடன் உம்மு ஐமன் என்ற தன்னுடைய பணியாளரையும் தனது பொறுப்பாளரான அப்துல் முத்தலீப் தன்னுடைய மாமனாரையும் அழைத்து கொண்டு புறப்படுகின்றார்கள். ஒரு மாத காலம் மதினாவிலே தங்கியிருந்து மீண்டும் மக்காவை நோக்கி திரும்பி வருகின்ற பொழுது இடையிலே அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வஃபாத்தாகி விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தந்தையை இழந்து, ஆறு வயதிலே தாயை இழந்து, இப்பொழுது தன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்கள் அவர்களை கண்ணும் கருத்துமாக மக்காவை நோக்கி அழைத்து வருகின்றார்கள். மக்காவில் வைத்து அவர்களை மிக பாசத்துடனும் அன்புடனும் அவர்களை வார்த்தெடுக்கின்றார்கள், வளர்த்தெடுக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் மீது பாசத்தை வெளிப்படுத்தினார்கள் என்று சொன்னால், அது மக்காவினுடைய மிகப்பெரிய தலைவராக இவர் திகழ்ந்தார் அப்துல் முத்தலீப். எனவே அவருக்கென காபத்துல்லாவிலே அமரும் இடம் விரிப்பொன்று விரிக்கப்பட்டு அதில் தான் அவர் அமருவார். அவர் ஆளும் பார்ப்பதற்கு மற்றவர்கள் அச்சப்படும் வகையிலே மிக துடுக்காக இருப்பார். எனவே அவருடைய இருப்பிடத்தில் யாரும் அமர்வதற்கு பயப்படுகின்ற அந்த சூழலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விரிப்பில் அமர்ந்து விளையாடுவார்கள். அப்துல் முத்தலீஃபினுடைய பிள்ளைகளெல்லாம் அதிலே உட்காரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெளியேற்ற முயற்சிக்கின்ற பொழுது, என் பேரப்பிள்ளையை விட்டுவிடுங்கள், என்னை விட்டும் பிரிக்காதீர்கள், அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்று அப்துல் முத்தலீப் சொல்லி அந்த பாசத்தை வெளிப்படுத்துவார். அது மட்டுமல்ல, ஒரு காலகட்டத்திலே ஒட்டகம் ஒன்று காணாமல் போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது தம் ஒட்டகம் காணாமல் போன செய்தியை கேள்விப்பட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தை தேடிச் சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு முயற்சியையும் விடாமுயற்சியாக எடுக்கின்ற பழக்கம் கொண்டவர்கள். எனவே காணாமல் போன ஒட்டகத்தை பற்றி உண்டான பேச்சிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடிச் சென்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே காணவில்லை என்று அப்துல் முத்தலிப் தேட ஆரம்பித்து விட்டார். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தோடு வர தன்னுடைய பேரப்பிள்ளையை பார்த்து, பேரப்பிள்ளையே, ஒரு காலம் என்னை விட்டு நீ பிரிந்து விடாதே, உன்னை விட்டு நான் இதுவரைக்கும் தவிக்காத தவிப்பு தவித்து விட்டேன் என்று பேரப்பிள்ளையின் மீது உண்டான பாசத்தை வெளிப்படுத்தியதாக வரலாறுகள் நமக்கு நினைவு கூறுகிறது. ஆனால் இறைவனுடைய முடிவு, இறைவனுடைய சோதனை என்ற வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு வயது முடிந்து ஏழு எட்டு என்ற வகையிலே தன்னுடைய பாட்டனாருடைய பொறுப்பில் வளர்ந்து வருகின்ற சூழலில் பாட்டனார் அப்துல் முத்தலிஃபும் வஃபாத்தாகி விடுகின்றார். இவரை விட்டும் பிரிந்து இறையடி சேர்ந்து விடுகின்றார். அந்த காலகட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டு வயது இரண்டு மாதம் பத்து நாட்கள் ஆகியிருந்த அந்த சூழல். தாம் மரணமாகின்ற பொழுதே தன்னுடைய மகனார் அபு தாலிபை அழைத்து, எனது பேரப்பிள்ளையை பராமரிக்கும் பொறுப்பை நீ ஏற்றுக்கொள் என்று அறிவுறுத்தியிருந்தார், விருப்பத்தையும் தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பாக இருந்த பாட்டனாரையும் இழந்துவிட்டு அப்துல் அபு தாலிப் பெரிய தந்தையிடத்திலே பராமரிப்பிலே வளர வேண்டிய சூழலுக்கு ஆளானார்கள். பெரியந்தனுடைய பராமரிப்பிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு நிகழ்வுகள் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அந்த நே காலகட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டு வயது ஒன்பது வயதும் அவர்களோடு அவர்களுடைய பராமரிப்பில் வளர்ந்தார்கள். பத்து வயதிலேயும் அவருடைய பராமரிப்பில் வளர்ந்தார்கள். அந்த பத்து வயதினுடைய காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு, மக்களுக்கு மழை இல்லை என்கின்ற ஒரு ஏக்கமும் தண்ணீர் செழிப்பில்லை கிடைக்கவில்லை என்கின்ற தவிப்பும் இருக்க, அபு தாலிப் அப்து அபு தாலிபிடத்திலே வந்து தகவல் தெரிவிக்கின்றார்கள், தண்ணீர் இல்லாமல் சிரமப்படுகின்றோம், தண்ணீருக்காக வேண்டிய ஏதாவது பிரார்த்தனை நிகழ்வு வைப்போம் என்ற கோரிக்கை வைக்கின்றார்கள். அன்றைய காலகட்ட மக்கள் கடவுள் என்ற வகையிலே எதை எதையோ வணங்குவார்கள். ஆனால் மிகப்பெரிய தேவை ஒன்று வந்தால் அதை இறைவனையே அவர்கள் முன்னிறுத்தி கேட்கின்ற பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். எனவே தண்ணீர் இல்லை என்கின்ற பொழுது அவருடைய சிந்தனை இறைவன் முன்பாக கோரிக்கை வைக்கின்ற அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டார்கள். எனவே ஒரு பகுதியிலே மக்களெல்லாம் ஒன்று கூட, சிறார்களிலிருந்து எல்லாம் ஒன்று கூடியிருக்க, அங்கே அபு தாலிப் அவர்கள் தன்னுடைய சகோதரனுடைய மகனாகிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிபினுடைய கழுத்தில் கரங்களை கோர்த்து கொண்டிருக்கின்ற அந்த சூழலை வைத்து ரப்பிடத்திலே முறையிட வரலாறு சொல்கிறது, மழையே மழைக்கான அறிகுறியே இல்லாத அந்த சூழலில், மேகமே இல்லாத நிலையில் மேக மூட்டம் ஏற்பட்டு தேவையான அளவுக்கு மழை பொழிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி கேட்கப்பட்ட அந்த துவாவினுடைய அதிசயம் என்ற வரலாறும் கூட நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எனவே பத்து வயதை முடிகிறது, பதினோரு வயதும் கூட அங்கே அபு தாலிப் அவர்களுடைய பராமரிப்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அதற்கு பின்பாக பனிரெண்டாம் வயதிலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளையினுடைய அந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.